ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில் எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. 2.5 வருஷம் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போற வரக்கூடிய சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் 29ஆம் தேதி தாங்க ஆகிறார் சனி பகவான். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாவத்துல இருந்து 4ஆம் பாவத்து பெயர்ச்சியாகி மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப மார்ச் 23, மார்ச் 29ல இருந்து 2.5 வருஷம் அதாவது மீனராசில தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு 12வது வீட்டுக்கு சனி பகவான் போறார். அது நல்லதா கெட்டதா? இது 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போகுது? ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இப்ப சனி பகவான் பெயர்ச்சி பத்தி நம்ம பேசுறேன்னா சனி பகவான் ஜாதகத்துக்கு நல்லவரா கெட்டவரா? உங்க ஜாதகத்துக்கு 9 கிரகம் இருக்கும். அதுல சனி பகவான் எத்தனை எந்த இடத்துல இருக்கிறார், உங்க அமைப்புல நல்லவரா கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே பாருங்க, ரிஷப ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த ரிஷப ராசி தான். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் ரிஷப ராசிக்காரங்க. எப்படி இருப்பாங்க? ரொம்ப நாகரிகமான குணமும் ஒரு தன்மையான குணமும் இந்த ரிஷபராசி என்பது அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் ரிஷபராசிக்காரங்க ஒரு முடிவு பண்ணிட்டு அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு சிந்தனையாற்றல் ரிஷபராசியை பொறுத்தவரை இருக்கும். இதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷபராசி. அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணமும் இருக்கும். இதுலையுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவான் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? அதற்கான பதிவு தான் இந்த பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் எப்படி முக்கியமான கிரகங்க. இவர் இல்லாம எதுவுமே இயங்காது. இவர் வந்துட்டாவே ஜாதக நோட்டை எடுத்துட்டு ஓடுவாங்க. இவர் நல்லவர் கெட்டவனா தெரியாது. இவருக்கு ஒரே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு தான் சனி பகவானை பொறுத்தவரை. நம்முடைய ஜாதகத்துல உள்ள கர்மவனை எடுத்து காட்டணும்னா சனி பகவானை பார்த்தாவே அவங்க கண்டுபிடிச்சலாம் அந்த என்ன கர்ம வினைன்னு. ஏன்னா இவர் தான் ஆயுளுக்கு காரகர். நம்ம ஆயுளுக்கு லக்னாதிபதி காரகர் யாருன்னா சனி பகவான். அது மட்டும் இல்லாம சனி பகவான் எதுக்கெல்லாம் காரகர் வர்றாரு? இரும்புக்கு காரகர். இப்ப இரும்பு எந்தெந்த பொருள் இருக்கோ, இரும்புல இருக்கோ, அந்த பொருளுக்கெல்லாம் அதிபதி யாரு? சனி பகவான். வேர்வை சந்தி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே சனி பகவான். கருப்பு நிறம், இருட்டான சார்ந்த இருட்டுக்கு அதிபதி. அது மட்டும் இல்ல, சனி பகவான் அழுக்குக்கு காரகர். அழுக்கு கூட போட்டு வேலை பார்க்கறாங்க பாருங்க, எல்லாருமே பாருங்க சனி பகவானுடைய தொடர்பு வரும். மெக்கானிக்கலா இருக்கட்டும், அரசியலுக்கும் அவர் தாங்க அதிபதி. அரசியலுக்கு வந்து எல்லாரும் சூரியனை சொல்லுவாங்க, இருந்தாலும் சனி பகவான் தொடர்பு இருக்கணும். பொதுமக்களுடைய ஆதரவு ஒரு மனிதனுக்கு வேணா சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். இவரை கண்டு யாருமே எல்லாரும் பாருங்க பயப்படுவாங்க, சனி பகவான் வந்துட்டாரா அப்படின்னு பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு தொழில், இவர் தொழில் பண்ணுவாரா வேலை பார்ப்பாரா அப்படின்னா நம்ம சனி பகவானை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். 10ஆம் இடத்தை பார்க்கணும், அதுக்கு அதிபதி சனி பகவானை பார்க்கணும். ஆயுளுக்குன்னா லக்னாதிபதியை பார்க்கணும், ஆயுளுக்கு காரகர் சனி பகவானை பார்க்கணும். ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகம்னா அந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி கொடுக்க யார் தடுப்பார்? பலமொழியே சொல்லியிருப்பாங்க. இப்ப சனி பகவான் பாருங்க, உங்க ராசிக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? நல்லா பாத்துங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி அவர் தான். உங்களுக்கு கெட்டவர் கிடையாது, அவர் நல்லவர் தானே. 9ங்கிறது நம்ம எல்லாமே நமக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே, ஆன்மீகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஸ்தானம், தந்தை ஸ்தானம் எல்லாமே 9ஆம் பாவம் தாங்க. ஒரு மனிதனுக்கு 9ஆம் பாவம், 9ஆம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அவருக்கு வாழ்க்கையில கஷ்டமே வராதுன்னு சொல்லுவாங்க. திரிகோண ஸ்தானத்துக்கு அதிபதி இந்த சனி பகவானை சொல்றாங்க. ரிஷபராசிங்க. அடுத்து பாருங்க, 10ஆம் வீட்டு அதிபதி உங்களுடைய தொழிலுக்கு காரகர் அவர் தாங்க. உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கணுமா கிடைக்க வேண்டாமா? யாரை பார்க்கணும்? சனி பகவானை பார்க்கணும். மாமனார் மாமியார் உறவுனா சனி பகவானை பார்க்கணும். நம்ம சொந்த தொழில் பண்ணோம் சனி பகவானை பார்க்கணும். எல்லாத்துக்குமே இந்த சனி பகவான் தொடர்பாக வரக்கூடிய காரகரா வருவார் சனி பகவான். அப்ப சனி பகவான் ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம், ஒரு மெயினான கிரகம்னா சனி பகவான் தான். இப்ப பாருங்க, இந்த சனி பகவான் எங்க இருக்காரு? உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபத்துல போறது நல்லதா கெட்டதா?
மிகப்பெரிய நல்லது. அது இல்லாம இதுல ஏன் நல்லதுன்னு நம்ம சொல்றோம்னா, சனி பகவான் லாபத்துல போய் நிற்கும் போது ரிஷபராசிக்கு எப்போதுமே அவர் நட்பு கிரகமா வர்றதுனால பெருங்கொண்ட லாபத்தை கொடுப்பாருன்னு அர்த்தம். அது இல்லாம உங்க ராசியை விட்டு குரு ரெண்டாம் இடத்துக்கு போறது ஒரு சூப்பர். இதுல மெயினா இந்த ராகு கேது பயிற்சியா இருக்கட்டும், இந்த வருஷத்துல குரு பயிற்சியா இருக்கட்டும், இந்த 3 பயிற்சி இந்த வருஷத்துல மட்டும் வருதுங்க. அந்த 2025ல சனி பயிற்சியோட ஃபர்ஸ்ட் பயிற்சி ஆகுறதே சனி பயிற்சி தான். அப்புறம் குரு பயிற்சி, அப்புறம் ராகு கேது பயிற்சி, இந்த 3 பயிற்சி ஆகுது. இந்த 3 கிரகம் மையமா வச்சுதான் நம்ம பலன் எடுக்கிறோம் அந்த சனி பயிற்சியை. ஏன்னா உங்களுக்கு 11ல சனி பகவான் இருக்கும்போது ஒரு சிலதுக்கு அப்புறம் மே மாதத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குரு பகவான் பயிற்சி ஆகி ரெண்டாம் பாவத்துக்கு வந்துருவார். வீடு கொடுத்தவர் வருமானத்துல போய் உட்காந்துருவார். அப்ப ஏன் கவலைப்படணும்? ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை பண விரயங்கள், பொருளாதார விரயங்கள் நிறைய பார்த்தாங்க. வருமானமே சரியா சில பேருக்கு யார் ஜாதகத்துல குரு பகவான் பலம் இழந்தாரோ கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு லாப வருமானம் தடங்களா இருந்துச்சு. தொழில ரொம்ப காசை போட்டு முடக்கிட்டேன், தொழில எனக்கு ஜெயிக்க முடியல, காசு பணம் தொழில ரொம்ப இழந்துட்டேன், பொருளாதாரத்துல ரொம்ப கீழே சரிவுக்கு போனவே நான் தான் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர் இந்த ரிஷபராசிக்காரங்க. தொழில் சரி அமையல, ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது எல்லாமே பார்த்தாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்டவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க. ரிஷபம் அவ்வளவு ஒரு தடையை பாதிச்சு. கணவன் மனைவியா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லாமே நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா அந்த ரிஷபராசிக்காரங்க. ஒரு மந்தமான தன்மையை பார்த்துட்டாங்க. குடும்ப ரீதியும் வருமான ரீதியும் பாருங்க, ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. வீட்டுல, இடத்துல, பூமியில, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல, கூட்டு தொழில், இது எல்லாமே தடையில பார்த்தாங்க. அங்க நல்ல பலன் இல்ல ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசி, அதனால நம்ம சொல்றோம். ஆனா அந்த சனி பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துதுங்க. ரிஷபத்துக்கு 100க்கு 100 மார்க் போடலாம். நல்ல பலனுக்கு சொல்றேன், நான் கெட்ட பலனுக்கு இல்ல, நல்ல பலனுக்கு சொல்றேன். ஆனா ஜாதகத்துல சனி பகவான் நல்ல உங்களுக்கு 9, நம்ம உடம்புல ஒண்ணு இல்லைங்க, நம்மளுடைய உடம்புல 9 கிரகம் நவகிரகம் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் நல்லதோ அது நல்ல தசாபுத்தி வரும்போது நல்ல பலன் கொடுப்பாங்க. சனி பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா ஜாதகத்துல சனி பகவானை பாருங்க, உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனா நீங்க உங்களுக்கே புரியும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலன்கள் கரெக்டா இருக்குங்கிறீங்க, அதனால நம்ம சொல்றோம். ஏன்னா சனி பகவான் எடுத்தவன முதல் வரக்கூடிய முதல் பலன் என்ன பண்ணுவாருன்னா லாபத்தை கொடுத்துருவாரு. ஏதோ ஒரு வகையில தொழில லாபத்தை கொடுப்பாரு. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, பயங்கரமான லாபம் இருக்கும். சனி பயிற்சி ஆனவுடனே அந்த மைண்ட் தாட் உங்களுக்கு போயிடும். காசு நம்ம சம்பாதிக்கணும், தொழில் ரீதியா நம்ம சம்பாதிக்கணும் என்ன உங்க மைண்டுக்குள்ள வந்துடும், பாத்துக்கோங்க. சொந்த தொழில் பண்றவங்க அனைவருக்கும் சொல்றேன், ஜாதகத்துல தொழிலுக்குள்ள கிரகம் உங்களுக்கு திசையை நடத்த வந்துட்டால் ஆரம்பிச்சிடணும் இப்ப தொழிலை.
அதே மாதிரி பாருங்க, இப்ப வேலை உத்தியோகம் நான் மாத்தணும், தொழிலை மாத்தணும், வேலை உத்தியோகத்துல ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பாக்குறேன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு மன வருத்தமா இருப்பேன்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்களுக்குலாம் இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு ப்ரொமோஷன் வரும், தேடி வரும், நல்ல அனுகூலத்தை கொடுப்பா, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இப்ப வருது. அப்ப இங்க கெட்ட பலன் நம்ம சொல்லக்கூடாது. யாருக்கு? ரிஷப ராசிக்காரங்களுக்கு. அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல ஒரு வெற்றிகள், இது எல்லாமே தேடி வருது. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை, சூப்பரான ஒரு வெற்றிகள் நீங்க பார்க்கக்கூடிய டைம் சூப்பரா இருக்கு, பாத்துக்க. எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல தடை இல்லை. கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணுவீங்க, கவலையப்படாதீங்க. எவ்வளவு கடன் வந்தாலும் சரி, அந்த கடனை இப்ப அடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். கடன் பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் கடன் பிரச்சனையை குறைச்சு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். ஏன்னா அவருடைய பார்வை சிறப்பு பார்வை, மூணாம் பார்வை உங்க ராசியில படுது. அடுத்து பாருங்க, அஞ்சாம் இடத்தை அவர் பாக்குற, அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை பாக்குறப்ப கடன் சுமைகள், உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த விஷயமே நல்லா இருக்கும், ஹெல்த்தோட இருப்பீங்க, எந்த ஒரு தடையும் வராது. அதே மாதிரி பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்புகளை சூப்பரா இருக்கும் பாருங்க. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ண தைரியம் முயற்சி பண்ணுங்க, அரசாங்கம்லாம் தேடி வரும். அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க, பொருளாதாரத்துல இப்ப நகையோ ஏதாச்சும் ஒரு நகை வாங்கியிருக்கணும், இல்ல ஏதாச்சும் ஒரு பணமா ஏதாச்சும் வந்திருக்கணும், ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த சனி பெயர்ச்சிக்குள்ள உங்களுக்கு வரும். இடமோ பூமியோ நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். டாக்குமெண்ட்டோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும், பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு அனுகூலம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழிலில் ஒரு லாபங்கள், இது எல்லாமே சூப்பரா இருப்பார். நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாமே நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நீங்க எந்த ஒரு தடையும் நீங்க பயப்பட வேணாம். திருமணம் நடக்காதவங்க இப்ப இந்த சனி பெயர்ச்சி வந்த உடனே திருமணம் நடந்துரும் பார்த்து. அது காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே உங்களுக்கு கிளிக் ஆகும், நீங்க பயப்பட வேணாம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் மாத்திரையும் பண்றதுன்னா கண்டிப்பா நீங்க மாத்திக்கலாம். வீடு, இடம், வண்டி, பூமி, வாகனம் சார்ந்த விஷயம் மாற்றக்கூடிய யோகம்லாம் தேடி வருது. நல்ல ஒரு மாற்றத்தை இப்ப பார்க்கக்கூடிய டைம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா நீங்க வேலை கண்டிப்பா பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். எந்த ஒரு தடையும் இல்லாம நீங்க பார்ப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, சூப்பரான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. அதே மாதிரி பாருங்க, இப்ப ரிஷபராசிங்க எதுல வேலை பார்ப்பாங்க? கம்ப்யூட்டரு, மருத்துவ ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்ப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டிங். அடுத்து பாருங்க, இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இது எல்லாமே பாருங்க சூப்பராக இருக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரை. இப்ப எல்லாமே பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்யுது இந்த கிரகத்துடைய அமைப்பு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
எப்போதுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்லா ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையா வருது. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் இதெல்லாமே உங்க பக்கம் தேடி வருது. படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா பாருங்க, ஏதாச்சும் ஒரு சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம் இந்த சனி பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்கும். எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. திடீர் ராஜயோகம்னா கண்டிப்பா வரும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க தான் குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்க கொடுக்கணும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே இப்ப நிஜமா பாருங்க, உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமா மாறும். படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குடும்பத்துல வருமானம், இன்கம் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா பண்ணிக்கலாம். நீங்க உத்தியோகத்துல உயர் பதவிகள், படிப்புகள் நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே தேடி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை வருது. அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல நல்ல ஒரு லைஃபை வாழக்கூடிய திறமை வருது. படிப்பு, கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள் எல்லாமே தேடி வருது. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குற வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.